காதல் விண்ணுக்கும் மண்ணுக்கும் பொதுவானது. அந்த காதல் எந்த பொறியில் காட்டு தீயாய் பரவும் என்று யாராலும் யூகிக்க முடியாது. அப்படி ஒரு கதைத்தான் இந்த எபிசோடில் நாம் பார்க்க இருக்கிறோம். கோடை மழை கொட்டத் துவங்கும் ஒரு அழகிய மாலை பொழுது. ஆதவன் மேற்கே மெல்ல மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தான். நான் பேருந்துக்கு காத்து கொண்டிருக்கும் அதே வேளையில் வானொலி பன்னலை நைன்டி டூ பாயிண்ட் செவனில் இன்று புதிதாக வெளியிடப்பட்ட ஒரு படத்தின் பாடல்கள் ஒலித்து கொண்டிருக்கிறது. கதிரவன் மறையவும் கார்மேகம் சூழவும் சரியாக இருந்தது. சற்றென்று மாறிய வானிலைக்கு ஏற்றாற்போல் பாடல்கள் இருந்தன.
பெண்மை வாரங்கள் தாங்குவதில்லை, கண் தூங்குவதில்லை, பெண் மல்லிகை பூமாலை.
தட்டாமல் போனால் தங்கம் இல்லை, முட்டாமல் போனால்.
நீயும் நானும் அன்பே கண்கள் சேர்த்து கொண்டு வாழ்வின் எல்லை சென்று ஒன்றாக வாழலாம். அருமையாக இருந்தது. நீண்ட காலம் தனியாக தவித்த நானே ஒரு கணம் காதலிக்காக ஏங்கிவிட்டேன். அந்த உள்ளுணர்வு மிகவும் வித்தியாசமாய் இருந்தது. எனக்குள் நானே சிரித்து கொண்டேன். பேருந்து வந்தது. வழக்கத்தை விட சற்று அதிக கூட்டமே. முன்னேறி ஒரு பிடிமானமான இடத்தில் நின்று கொண்டேன். நடத்துனர் சீட்டு கேட்டுக்கொண்டிருந்தார். நான் சீட்டுக்கு தேவையான சரியான சில்லறையை அலசி கொண்டிருந்தேன். கூட்ட நெரிசல் காரணமாக நடத்துனர் என் சில்லறையை மற்றவர்களிடம் கொடுத்துவிட்டு வாங்கி கொள்ளச் சொன்னார். நான் என் அருகில் இருக்கும் பெண்மணியிடம் என் சில்லறையை கொடுத்து சீட்டை வாங்கிக் கொள்ள முயன்று அவள் கண்களை பார்க்கும் அந்த தருணம், வானொலியில் ஒலித்த அந்த பாடல், விளம்பர இடைவேளை மாலையில் ஒரு திருமுகம் திறக்கின்ற வேளையில் என் நிறமற்ற இதயத்தில் வானவில் அடி என்ன நிலை உந்தன் மனதில் என்ற பாடல் வரிகள் என் எண்ணத்தில் பிரதிபலிப்பாகவே இருந்தது. ஒரு கணம் வாயடைத்து நின்றேன். அத்துணை அழகு அவள் அணிந்திருக்கும் கண்ணாடியின் உள் உள்ள அவள் கண்கள், பிரிய முடியாத இரண்டு இதயங்கள். பின்பு ஒரு மெல்லிய குரலில் நீங்கள் எங்கே போக வேண்டும் என்று அவளே என்னை பார்த்து கேட்டாள். அவளின் கண்ணசைவுக்கு பதில் கூறிக்கொண்டிருந்த நான் ஏனோ அவளின் உதட்டசைவிற்கு செவிசாய்க்க முடியாமல் தவித்து கொண்டிருந்தேன். ஹலோ என்று மீண்டும் அவளின் குரல் கேட்க என் எண்ணங்களை சற்றென்று விண்ணிலிருந்து மண்ணிற்கு கொண்டு வந்தேன். பின்பு நான் இறங்கும் இடத்தைச் சொல்லி அவளிடம் என் சீட்டை வாங்கச் சொன்னேன். ஒரு சிறு புன்னகையுடன் என் வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டாள். பேருந்தில் இருக்கும் இருபது நபர்களின் கைமாறி என் சீட்டு அவள் கை வழியே என் கைக்கு சேரும் அந்த இரண்டு நிமிட இடைவேளையில் ஒரு இருநூறு முறையாவது கண்டிருப்பேன் அவள் கண்களை.
கூட்ட நெரிசலில் சிக்கிய என் கைபேசி ஒலித்து கொண்டிருந்த பண்பலை தானாகவே மாற்றியது. இப்போது வானொலியில் என்னவென்று சொல்வதம்மா வஞ்சி அவள் பேரழகை, சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் தேரழகை இசைஞானியின் பாடல் ஒலித்தது. ஒரு இருபது நிமிடம் என்னை சுற்றி நடந்த அனைத்தையும் என் சுயநினைவுடன் மறந்தேன். அவளின் கண்களையும் அதன் அசைவுகளையும் தவிர அவளின் கண்களில் ஏதோ ஒரு இனம் புரியாத ஈர்ப்பு இருப்பதாக நான் உணர்ந்தேன். நான் அவளை இப்பேருந்தில் கண்டது இதுவே முதல் முறை. எனினும் இதுவே கடைசியாக இருக்கக்கூடாது என்று நான் என்னை அறியாமல் இறைவனை இறைவனை பிரார்த்தித்து கொண்டேன். அதற்குள்ளாக நான் இறங்கும் இடம் வந்தது. பிரிய மனமில்லாததால் நான் மட்டும் இறங்கி என் மனதை அவளுடனே அனுப்பினேன். அவளின் வழித்துணைக்காக அல்ல, அவளின் விழித்துணைக்காக. காத்திருந்த கோடை கார்மேகம் கொட்டி தீர்த்த மழையுடன் அவளின் எண்ணங்களையும் என்னுள்ளே கரைத்து கொண்டிருந்தன. இரவு முழுவதும் நாளையும் அவள் வருவாள் என்ற நம்பிக்கையுடன். அவள் வருவாளா? காத்திருத்தல் காதலின் சிறப்பம்சம் அல்லவா? காத்திருப்போம் வருவாள் என்ற நம்பிக்கையுடன்.